நடுவே தனித்துவான வாசமாயிருக்கிற உமது சுதந்திரமான மந்தையாகிய உம்முடைய ஜனத்தை உமது கோலினால் மேய்த்தருளும், உமது கோலினால் மேய்த்தருளும், உமது கோலினால் மேய்த்தருளும், உமது கோலினால் மேய்த்தருளும்.
உங்கள் நன்மைக்காக இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான தகவலை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். எல்லாம் நன்றாக கவனிங்க. இது மிக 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 அவசியமான ஒரு தகவல். இந்த கிறிஸ்தவ உலகத்தில் மற்ற ஊழியர்களை குறித்து, தேவ மனிதர்களை குறித்து, இறை பணியாளர்களை குறித்து நம்ம பேசும்போது, விமர்சிக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். உபதேசத்தில் நம்ம மாறுபட்டு இருக்கலாம். பிரியமானவர்களே, அவர்களுடைய சில செய்கைகளை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கலாம். ஒருவேளை ஆவியில கூட ஒத்து போகாமல் இருக்கலாம். ஆனால் இறை ஊழியர்களை, மற்ற தேவ மனிதர்களை, பாஸ்டர்ஸை, எவாஞ்சலிஸ்டை, அவங்கள விமர்சிக்கும்போது, அவங்கள பற்றி பேசும்போது நாம் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஒரு பத்து காரியங்களை உங்களோடு கூட நான் சுருக்கமாய் பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் என்னுடைய உள்ளத்திலே பாரப்படுத்தினது. நீங்களும் ஜாக்கிரதையாக இருங்க. உங்களுக்கு தெரிந்த கிறிஸ்தவ நண்பர்கள், உறவுகள், அவர்களோடு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. பிரியமானவர்களை, நீங்கள் ஆசீர்வதிக்கப்படும்படிக்கு நாம் சாபத்தை நம் மேலே வருவித்து கொள்ளாதபடிக்கு. முதலாவது, இறை ஊழியர்கள். நான் சொன்னது போல் உபதேசத்தில் மாறுபட்டிருக்கலாம், நம்ம ஏற்றுக்கொள்ளாமல் கூடாமல் இருக்கலாம். நமக்கு கர்த்தருடைய வசனத்தை நாம் அறிந்து கொண்டதற்கும் அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை புரிந்து கொண்டதற்கும் வேறுபாடு இருக்கலாம். ஆனால் ஒன்றே ஒன்று, அவங்க கர்த்தருடைய வேலைக்காரங்க, நம்ம வீட்டு வேலைக்காரங்க இல்லை. ஒரு வசனத்தை வாசிப்போம் சீக்கிரமாக. ரோமர் பதினான்கு நான்கு. ரோமர் பதினான்கு நான்கு.
மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதற்கு நீ யார்?
நீ யாரு?
அடுத்த வீட்டு வேலைக்காரன் அவன் எப்படி வேணாலும் வேலை செஞ்சுட்டு போகிறான், அவன் செய்கிறது சரி தப்புன்னு சொல்கிறதுக்கு நீ யார் அப்படின்னு பவுல் எழுதுகிறார். மற்றொருவனுடைய வேலைக்காரனை குற்றவாளியாக தீர்க்கிறதுக்கு நீ யார்?
அவன் நின்றாலும் விழுந்தாலும் அவனுடைய எஜமானுக்கே அவன் உத்தரவாதி.
யாருக்கு அவன் பதில் சொல்லணும்? உனக்கா பதில் சொல்லணும்? அவன் விழுந்தாலும் எழுந்தாலும் யாருக்கு தான் பதில் சொல்லணும்? அவனுடைய எஜமானுக்கு தான் அவன் உத்தரவாதி.
அவன் நிலைநிறுத்தப்படுவான்.
அந்த வேலைக்காரன் விழுந்தாலும் அந்த எஜமான் அவனை நிலை நிறுத்தலாம்.
தேவன் அவனை நிலைநிறுத்த வல்லவராயிருக்கிறாரே.
தேவன் விழுந்து போன ஒரு ஊழியக்காரனை அவரால் நிலை நிறுத்த முடியும். பிரியமானவர்களே, அதை பற்றி விமர்சிக்க உங்களுக்கும் எனக்கும் எந்தவித த அதிகாரமும் கிடையாது. உபதேச மாறுபாடு இருக்குமானால் அதை பற்றி பேசலாம். ஆனால் அவர்கள் விழுந்தாலும் எழுந்தாலும் அவர்கள் அவங்க எஜமானுக்கு உத்தரவாதி, அவங்க தேவனுடைய வேலைக்காரர். அதை கவனிச்சுக்கோங்க. ரெண்டாவது, இயேசு சொன்னார், மத்தேயு ஏழு ஒன்று ரெண்டு வாசியுங்கள். Matthew seven one and two.
நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள்.
மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள். பிரியமானவர்களே, அது மூல மொழியில் கன்க்ளூடிங் அண்ட் கண்டமிங், அந்த வார்த்தையினுடைய பத விளக்கம். ஒரு முடிவுக்கு வந்து தீர்ப்பு சொல்லுவது. எப்படி நீதிமன்றத்தில் ஒரு முடிவுக்கு வந்து தீர்ப்பு சொல்லுகிறார்களோ அதே போல் அங்கே பயன்படுத்தப்பட்ட கிரேக்க சொல்லினுடைய பொருள், இயேசு பயன்படுத்திய சொல், நீயே ஒரு முடிவுக்கு வந்து தீர்ப்பு சொல்கிற, நீயே ஒரு முடிவுக்கு வந்து ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கிற, அதான் குற்றவாளி என்று நீ தீர்க்காத. ஏன் தீர்க்கக்கூடாது? நீ குற்றவாளி என்று தீர்க்கப்படாதபடிக்கு. ரெண்டாம் வசனம், ஆ
ஏனெனில் நீங்கள் மற்றவர்களை தீர்க்கிற தீர்ப்பின்படியே நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள்.
நீங்களும் தீர்க்கப்படுவீர்கள்.
நீங்கள் மற்றவர்களுக்கு அளக்கிற அளவின்படியே உங்களுக்கும் அளக்கப்படும்.
பிரியமான, நாம் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு. ஒருவேளை ஒருவன் மனைவி இல்லாத ஒரு பெண்ணோடு உடல் உறவு வைத்திருக்கலாம், விபச்சாரம் என்று சொல்லுகிறோம். தொட்டு பழகி இருக்கலாம், விபச்சாரம் என்று சொல்லியிருக்கிறோம். இயேசு சொன்னார், நீ இச்சையோட பார்த்தாலே விபச்சாரம் ஆயிற்று என்று. அப்போ ஒருவரை நாம் குற்றவாளி என்று தீர்க்கும் போது இயேசுவினுடைய அளவுகோலின்படி நம்ம இதில் எத்தனை பேர் குற்றவாளிகளாக இருப்போம்? அப்போ அவர் எப்படி கன்க்ளூட் பண்ணி கண்டம் பண்ணுவார்? அப்போ மற்றவர்களை குற்றவாளிகள் என்று தீர்க்காதபடிக்கு, நீ குற்றவாளி என்று தீர்க்கப்படாதபடிக்கு மற்றவர்களை குற்றவாளி என்று தீர்க்காதே. இதையும் இயேசு சொன்ன பாடமாக படித்து கொள்ளுங்கள். மூன்றாவது, பொதுவாக சொல்லுவார், எல்லாத்துக்கும் வசனம் சொல்ல நேரம் இல்லை. Not all accused are criminals.
ஒருவன் குற்றம் சாட்டப்பட்டதினாலேயே அவன் குற்றவாளி கிடையாது. அதான் சட்டமே. குற்றம் சாட்டப்பட்டதினாலே குற்றவாளி அல்ல. ஒரு முதல் தகவல் அறிக்கை, ஒரு முதல் தகவல் அறிக்கை, அப்படி ஒரு தகவல் வருது. ஒரு தகவல் அறிக்கை வருகிறபடியினாலே ஒரு information, first information report, F I R, first information. அந்த ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷனை வச்சு நம்ம எல்லா முடிவும் செய்ய முடியாது. அதனால் பிரியமானவர்களை, குற்றம் சாட்டப்பட்ட எல்லாரையும் குற்றவாளிகள் என்று நாம் சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. அந்த வேலை நமக்குரியதல்ல. கர்த்தருடைய நல்லா கவனிச்சுக்கோங்க இந்த காரியங்களை, உங்களை நீங்கள் காத்து கொள்ளுங்க. ஒரு முறை என்னோடு பணி செய்த ஒரு ஆசிரியர், நான்காவது குறிப்பு, என்னோட பணி செய்த ஒரு ஆசிரியர் மேலே ஒரு குற்றம் சாட்டப்பட்டுச்சு. திடீர்னு அவரோட அன்பாக இருந்த எல்லாரும் அப்படியே அவரை விட்டு விலகிட்டாங்க. அவர் அப்படியே மனம் உடைஞ்சு ஆஃபீஸில் நிற்கிறார். நான் உள்ளே போகிறேன். அன்றைக்கு ஏறத்தாழ ஒரு நாற்பது நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக அந்த ஆசிரியரை பார்த்து சொன்ன ஒரு வார்த்தை, நான் அவர் பேரை சொல்லி, மிஸ்டர், அவர் பேரை சொல்லி கூப்பிட்டு, சார், உள்ளே இருக்கிற எல்லாரும் குற்றவாளிகள் அல்ல, வெளியே இருக்கிற எல்லாரும் நிரபராதிகள் அல்லன்னு. உள்ளே இருக்கிற எல்லாரும் குற்றவாளிகள் அல்ல, வெளியே இருக்கிற எல்லாரும் நிரபராதிகள் அல்ல. ஒருவேளை ஒரு நீதிமன்றமே ஒருவனை குற்றவாளி என்று சொன்னால், இங்கே நம்ம சபையில் லாயர்ஸ் இருக்கீங்க, கோர்ட்டில் வேலை பார்க்குறவங்க, வேலை பார்த்தவங்கெல்லாம் இருக்கிறீங்க. நீதிமன்ற தீர்ப்பு எப்போதும் அது சரியானது என்றல்ல. ஏனென்றால் மேல்கோர்ட்டுக்கு அப்ளை பண்ணலாம்னு சொல்லும்போது என்ன அர்த்தம்? கீழ்கோர்ட்டில் ஒருவேளை தவறு இருந்திருக்கலாம், தீர்ப்பில் தவறு இருந்திருக்கலாம். ஹைகோர்ட்டுக்கு போகிறாங்க, ஹைகோர்ட்டில் கூட தவறு இருந்திருக்கலாம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறாங்க, ஒரு ஜட்ஜு விசாரிக்கிறதுல தவறு இருக்கலாம், ஒரு பெஞ்ச் விசாரிக்குது. அவையெல்லாம் விசாரித்து தீர்ப்பு கொடுத்தாலும் தீர்ப்புக்கு கட்டளைப்படுகிறோமே ஒழிய அந்த தீர்ப்பு தான் தேவனுக்கு முன்பாக சரியான தீர்ப்பு என்று சொல்ல முடியாது. அவங்க நீதி நியாயமாக கிடைத்த சாட்சிகளின்படி அந்த தேசத்தினுடைய சட்டத்தின்படி அவங்க உண்மையாக ஒரு தீர்ப்பு வழங்குறாங்க. ஆனால் அந்த முழு உண்மை தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் உள்ளே இருக்கிறவங்க எல்லாருமே குற்றவாளிகள், வெளியே இருக்கிறவங்க எல்லாருமே நிரபராதிகள் என்று நாம் சொல்ல முடியாது. ஐந்தாவது, நீங்கள் யாரை குறித்தும் தீர்ப்பு சொல்லும்போது ஜாக்கிரதையாக இருங்க. தேவனுக்கு முன்பாக ஒருவரும் பெர்ஃபெக்ட் கிடையாது. நம்ம யாரும் பெர்ஃபெக்ட் கிடையாது.
நம்ம கண்ணில் இருக்கிற உத்தரத்தை பார்ப்போம், மற்றவங்க கண்ணில் இருக்க துரும்ப எடுக்கிறதுக்கு முன்பாக. தேவனுக்கு முன்பாக நம்ம யாரும் பெர்ஃபெக்ட் கிடையாது. அதனால் மற்ற ஊழியர்களை பற்றி பேசுவது, விமர்சிப்பது, இப்படிப்பட்ட காரியங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. ஆறாவது, பிரியமானவர்களே, கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட ஒரு பெண், அதான் இயேசு. அவர் நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற தான் வந்தார். அந்த நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றும் போதும் இரக்கம், கண்ணீரோட சொல்ற இரக்கம் மேலோங்கி நின்றது. கல் எறியாதீங்கன்னு சொல்லலை, உங்களில் ஒரு குற்றமும் இல்லாத முதல் கல்லை எறிடான்னா, நீங்கள் இன்னொரு ஊழியக்காரரை பற்றி இன்னொரு, அது ஒரு கையும் மெய்யுமாய் பாவத்தில் பிடிபட்ட மகளை பற்றி சொல்லும் போதே இயேசு சொன்னார், யார் தான் கல்லெறியணும், உன்ட ஒரு குற்றமும் இல்லைன்னா நீ கல்லெறிடான்னார். அப்படியானால் நீ சொல்லெறியும் முன்பாக உன்னை குறித்து நிதானித்துப்பார். சொல்லலாமா? வார்த்தையை விடலாமா? வார்த்தையை எறியலாமா? ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. நாம் இயேசு பிள்ளைகள் என்றால் குற்றம் சாட்டப்பட்ட மேல் கல்லறிகள் இயேசு பிள்ளைகள் அல்ல. அவளை பார்த்து இனி பாவம் செய்யாதே என்று சொன்னார். அதான் இயேசு பிள்ளைகள். உங்களை இயேசு பிள்ளைகளாக காத்துக்கொள்ளுங்கள் பிரியமானவர்களே. ஏழாவது, கிறிஸ்தவம் கீழே விழுந்தவனை மிதித்து நசுக்குவது கிறிஸ்தவம் அல்ல. கீழே விழுந்தவனை மிதித்து நசுக்குவது கிறிஸ்தவம் அல்ல. கிறிஸ்தவம் விழுந்தவனை தூக்கி விடுவது கிறிஸ்தவம். விழுந்தவனை தூக்கி விடுவதுதான் கிறிஸ்தவம். எட்டாவது, உளையான சேற்றில் இருக்கிறவனையும் தூக்கி எடுத்து என் தேவன் கன்மலையின் மேல் நிறுத்த வல்லவராய் இருக்கிறார். காலத்துக்கு முன்பாக எதை குறித்தும் தீர்ப்பு சொல்லாது. உளையான சேற்றில் விழுந்தவனையும் என் தேவன், நான் ஆராதிக்கிற தேவன், எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற தேவன், அவனை தூக்கி எடுத்து கன்மலையின் மேல் நிறுத்த வல்லவராக இருக்கிற அந்த குறிப்புகளெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும். நீங்கள் யாரும் இந்த பாவத்துக்கு உட்படக்கூடாது. உங்களுக்கு அறிமுகமானவர்களுக்கும் இதை தெரியப்படுத்துக. நாம் ஆராதிக்கிற தேவன் சேற்றை வாரி வீசுகிற தேவன் அல்ல, சேற்றில் விழுந்தவனையும் தூக்கி எடுத்து நிறுத்துகிற தேவன். உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து கன்மலையின் மேல் நிறுத்த அவர் வல்லவராயிருக்கிறார். ஒன்பதாவது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது, பரிசுத்தாவியினால் தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்குமானால் அந்த அன்பினுடைய ஒரு கிரியை, அந்த அன்பினுடைய ஒரு கிரியை பாவங்களை மூடும், பாவங்களை மூடும். உங்களுக்கு பரிசுத்தாவினால் உள்ள அன்பின் கிரியை இருக்குமானால் பாவங்களை மூடும். மற்றவங்க பாவங்களை பற்றி நீ பேசுகிற, வெளிச்சம் போட்டு காட்டுற அப்படின்னு சொன்னாலே அன்பு இல்லைன்னு அர்த்தம். அன்பு இல்லைன்னு அர்த்தம். நடந்த ஒரு சம்பவம் நான் சொல்கிறேன், அநேக ஆண்டுகளுக்கு முன்பு. அது எந்த சபைன்னு தெரியல, சுந்தரி அடிக்கடி சொல்லுவார். எங்கள் மனதெல்லாம் ஒரு வேளை ஆரம்பத்தில் ஏசியில் இல்லை ஐயா அதுக்கு முந்தின சபையில் இருக்கும்போது நடந்த நிகழ்ச்சியாக இருக்கும்னு நாங்கள் நினச்சிக்குவேன். என்னென்னா அந்த சபையில் திருமணமாகாமல் பெண்கள்லாம் ஊழியத்தில் இருக்கிற காலகட்டம். அப்போ அங்கே இருக்கிற மூத்த சகோதரி அந்த சபையில் ஒரு பெண் செய்த தவறை குறித்து ஒவ்வொருத்தரையாக சொல்கிறான். இந்த மாதிரி அவள் பண்ணிட்டா, இந்த மாதிரி அவள் பண்ணிட்டா, இந்த மாதிரி அவள் பண்ணிட்டான்னு சொல்கிறான். இந்த செய்தி அந்த பாஸ்டருக்கு வருது. இந்த செய்தி அந்த பாஸ்டருக்கு வருது. உடனே அந்த மூத்த ஊழியக்காரி குறித்து மதர், அந்த மதரை கூப்பிட்டு, ஏம்மா அந்த வாலிப பிள்ளையை பற்றி ஏம்மா இப்படி எல்லாத்தையும் போய் சொல்ல, அது என்ன தப்பு, நான் பொய்யா சொல்கிறேன், உண்மைதான் சொல்கிறேன். ஏம்மா சொல்கிறேன்? மற்றவங்களை நான் எச்சரிக்கிறதுக்காக சொல்கிறேன், மற்ற வாலிப பிள்ளைகளை காஷன் பண்ணுறதுக்காக சொல்கிறேன் அப்படின்னு. இதுக்கு மேலே சொன்னால் ஐயா சொல்கிறவார், இதுக்கு மேலே சொன்னால் அந்த பாஸ்டரே தப்பாக சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் Pastor ஒன்றுமே சொல்லாதவரை விட்டுட்டார். ரெண்டு மூன்று நாட்கள் கழித்து அந்த ஜெப வீட்டில் யாரும் அழுற மாதிரி ஒரு சத்தம் கேட்கு. யார் அழுறான்னு கேட்டால் அந்த மதர் அழுறாங்க. இந்த வாலிப பிள்ளையை பற்றி தூட்டி திரிந்து அந்த மதர் அழுறாங்க. உடனே இவர் கூப்பிட்டு, என்னம்மா ஏம்மா அழுறேன்னா, Pastor என் தங்கச்சி இப்படி பண்ணிட்டா Pastor, என் தங்கச்சி இப்படி பண்ணிட்டா பாஸ்டர்னு அழுது. உடனே Pastor கூலாக சொல்கிறாரு, ஏன் அதுக்கு அழுற, நாலு பேர்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே, என் தங்கச்சி எப்படி எப்படி Pastor நான் சொல்ல முடியும்? ஆமாம், இன்னொரு விசுவாசி பண்ணால் ஊர் ஊராக போய் உன்னால் சொல்ல முடியும், உன் தங்கச்சி அதே தப்பாக பண்ணா உன்னால் சொல்ல முடியலல்ல. அதான் சகோதர சிநேகத்தோடு அன்பு கூறுங்க. சக உதரம், ஒரு தாய் மக்கள், தொப்புள் குடி உறவு, சக உதரம். உன் தங்கச்சி பண்ண சொல்ல முடியாது, உன் பொண்ணு அப்படி பண்ணால் சொல்ல முடியாது, உன் பையன் அப்படி பண்ணிட்டா சொல்ல முடியாது. ஆனால் இன்னொரு ஊழியக்காரன் வீட்டில் இன்னொரு ஊழியக்காரன் வாழ்க்கையில் ஒரு தப்பு கிடைச்சா ஊரெல்லாம் போய் சொல்லுவியா? நாளைக்கே உன் வீட்டில் நடக்கும் அப்படிம்பார்.
எச்சரிக்கிறேன். நமக்குள்ள அன்பு இருக்குமானால் உபதேசம் வேறுபடும். நான் வசனத்துக்காக நிற்பேன். எனக்கு கர்த்தர் கொடுத்த வசனம் சத்தியத்தில் நான் உறுதியாக நிற்பேன். பிரியமானவர்களே, நீங்கள் எல்லாம் என் கூட இருக்கிறீங்க. இது வரைக்கும் எந்த தனி மனித தாக்குதலுக்குள்ளேயும் நான் போனதில்லை. வசனம் ஒருவேளை மற்றவர்களை உபதேசங்களுக்கு விரோதமாக இருக்கும். ஃபஸ்ட்டு சுந்தரம், எனக்கு அவர் தான் தெரியும். நான் என்ன பண்ணேன், சுந்தரம் சுந்தரம் ரெண்டு ஊழியக்காரங்க கை கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் கையில் ஆளுக்கு ஒரு புல்டாக், நல்ல பெரிய நாய் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு நாயும் அப்படி சீர்ற மாதிரி இருக்குது. இவங்க ரெண்டு பேரும் கை கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு நாய் மேலேயும் எழுதியிருக்கு டாக்ட்ரின். எனக்கு கர்த்தர் கொடுத்த உபதேசம், எனக்கு கர்த்தர் வெளிப்படுத்தின சத்தியத்தில் உறுதியாக இருப்பேன். யாருக்காகவும் நான் காம்ப்ரமைஸ் பண்ண விரும்பலை. சத்தியம் சத்தியம்தான், சத்தியம் மாறாத்தன்மை உடையது. ஆனால் அன்பு சகல பாவங்களையும் மூடும். சக உதர சிநேகம் நமக்கு இருக்கணும். என் தம்பி இப்படி பண்ண பேசுவேனா, என் தங்கச்சி இப்படி பண்ண பேசுவேனா, என் மகா இப்படி பண்ண ஊரெல்லாம் போய் சொல்லுவேனா? யோசித்து பாருங்க. அன்பு சகல பாவத்தையும் மூடும். பத்தாவது கத்தை எனக்கு உங்களை எச்சரிக்கும்படியாக கொடுக்க விரும்பினது, நம்ம இதை செய்கிறனால இல்லை மற்ற ஊழியர்களை பற்றி மற்றவங்ககிட்ட பேசுகிறதுனால தேவ நாமம் மகிமைப்படுமா, தேவ நாமம் தூஷிக்கப்படுமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. நான் இதை சொல்கிறதுனால தேவ நாமம் தூஷிக்கப்படும் என்றால், தேவ நாமம் தூஷிக்கப்படுவதற்கு நானே எப்படி ஒரு ஃபேக்டராக இருக்க முடியும்? நானே எப்படி காரணமாக இருக்க முடியும்? இந்த பத்து காரியங்களை மனதில் வைத்துக்கொள்ளுங்க. எந்த ஊழியக்காரர்களை பற்றி உள்ள நெகட்டிவ் கமெண்ட்ஸையும் நீங்கள் பேசாதீங்க. நீங்கள் மற்றவர்களோடு கூட ஷேர் பண்ணாதீங்க. அவங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்க அவர் வல்லவராக இருக்கிறார். தேவ நாமம் தூஷிக்கப்படக்கூடாது. மற்றவருடைய வேலைக்காரன் விழுந்தாலும் எழுந்தாலும் அவன் எஜமான் பார்த்துக்குவார். பிரியமல்ல, அவனை நியாயம் தீர்க்க நமக்கு அதிகாரம் கிடையாது. ஒருவரையும் நம்ம குற்றவாளிகள் என்று தீர்க்கக்கூடாது. பிரியமானவர்களே, நம்ம யாரும் பெர்ஃபெக்ட் இல்லை. எந்த மனுஷனையும் அவரால் பிரகாசிப்பிக்க முடியும். இவைகளை உங்களுடைய மனதிலே உள்வாங்கிக் கொள்ளுங்கள். உலக பிரகாரமாகவும் உள்ளே இருக்கிறவங்கெல்லாம் நிரபராதிகள், வெளியே இருக்கிறவங்கெல்லாம் குற்றவாளி, உள்ளே இருக்கிறவங்க எல்லாரும் குற்றவாளிகள், வெளியே இருக்கிற எல்லாரும் நிரபராதிகள் என்று சொல்ல முடியாது. அதே போல் குற்றம் சாட்டப்பட்டபடியினாலேயே ஒருவன் குற்றவாளி என்று அல்ல. ஒருவன் குற்றவாளியாக நீதிமன்றத்தில் தீர்க்கப்பட்டாலும் நீதிபதிகள் அவர்கள் கிடைத்த சாட்சிகள், பிரியமானவர்களே, அந்த வக்கீலினுடைய வாதம், அறிஞர் அண்ணா சொல்வார், வக்கீலின் வாதம் அது ஒரு விளக்கு, இருட்டில் ஒரு விளக்கு.
அவ்வளோதான். அந்த வாதத்தின் அடிப்படையில் அந்த தேசத்தின் சட்ட திட்டங்கள் கீழ்ப்படி அவங்க ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க. நம்ம தீர்ப்பு சொல்லக்கூடாது. இதை மனதில் வைத்துக்கொள்ளுங்க. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நீங்கள் தேவனால் ஒரு சாபத்துக்குள்ளாகாதபடிக்கு, தேவனுடைய அக்கினிக்குள்ளாகாதபடிக்கு, நீங்கள் குற்றவாளிகள் என்று தீர்க்கப்படாதபடிக்கு உங்கள் மேலே உள்ள அன்பினால் இதை சொல்லியிருக்கிறேன். நீங்கள் யார் யார் மேலாம் அன்பாக இருக்கிறீங்களோ அவங்ககிட்டலாம் இதை சொல்லி இந்த மாதிரி மற்றவங்களை பற்றி பேசாத அப்படின்னு சொல்லி அவங்கள எச்சரிங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்.